கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இப்போது உண்டு. இந்த வாரத்துல சந்திராசிரமம் உங்களுக்கு இல்லை. சந்திரன் நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். நான்காம் இடத்துல அவர் வார ஆரம்பத்துல திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ரெண்டு நாள் சுபமா நல்லா இருக்கிறார். அப்ப என்னன்னா வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு கட்டணும்ன்ற ஆசை, வீடு வாங்கணும்ன்ற ஆசை நிறைய பேருக்கு ஒரு முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது வரும். இது வரைக்கும் வீடு கட்டுறதுக்கு தைரியம் இல்லாதவங்க, வீடு வாங்குறதுக்கு தைரியம் இல்லாதவங்களுக்கு இந்த வாரத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பதால ஒரு தைரியம் வரும். கடனை உடனே வாங்கினா கூட வீடை கட்டலாம்ப்பா, கட்ட ஆரம்பிச்சிடலாம்ப்பா, வாங்கிடலாம்ப்பான்ற மாதிரியான தைரிய உணர்வுகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இளைஞர்கள் பலருக்கு வார ஆரம்பத்தில் இந்த வாரத்திலேயே வாகனம் வாங்குவதற்கு அப்பா அம்மா தைரியம், அப்பா அம்மா அம்மா அனுமதி கொடுக்கக்கூடிய அமைப்பு. தாய் தந்தையருடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து தீர்வுகள் நல்லாத்தான் இருப்பாங்க. அம்மாவை பத்தி அப்பாவை பத்தி கவலைப்பட வேண்டாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய அற்புதமான துவக்கமாக இந்த வாரம் ஆரம்பிக்குது. வாரம் முடியும் போது பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர் எல்லாருக்குமே ஒரு புதிய அடையாளம் தெரியக்கூடிய மாற்றம் இருக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு உதவியாளர்கள், நல்ல வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கு. சோசியல் மீடியா கை கொடுக்கும். இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்கணும்னு எண்ணம் கொண்டவர்களுக்கு கடைசி சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கும். உண்மையிலேயே கொஞ்சம் பண நடமாட்டம் வாரத்தின் கடைசி நாட்கள்ல இருக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தின் பிற்பகுதியில இருக்கு. இது வரைக்கும் உங்களை வந்து தப்பா நினைச்ச ஒருத்தர், உங்களை போட்டியா நினைச்ச ஒருத்தர், உங்களை எப்போதும் தொல்லை பண்ணி பண்ணி கொண்டிருந்த ஒருத்தருடைய மனமாற்றத்தின் மூலமாக கொஞ்சம் சொந்த வாழ்க்கையும் தொழில் வாழ்க்கையும் முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய, எந்த விதத்திலும் கவலை இல்லாத ஒரு சராசரி நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சுகமான யோக வாரம்.